Hi YouTubes, welcome to AZ Explore. இன்னைக்கு நம்ம என்ன ப்ராடக்ட்னு பார்க்கலாமா? வாங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். பேக்கேஜ்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாமா? இதுதான் அந்த பொருள். இது ஹேங்கர். இது வந்து சில்வர் ஹேங்கர் தான். நம்ம துணியை எல்லாத்தையும் மாட்டி வச்சுக்கிறதுக்கு. இந்த ஹேங்கர்ஸுமே நல்லா ஆர்கனைஸ் பண்ணி பேக் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இந்த பேக்கேஜையும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஹேங்கர்ஸும் பட்ஜெட் தான். நம்ம பட்ஜெட்குள்ள 150க்குள்ளேயே இதுவும் வந்துடும். மொத்தம் வந்து 12 ஹேங்கர்ஸ் இருக்கும் இதில். இது ஸ்டீல் ஹேங்கர்ஸ் தான். நல்ல ஸ்ட்ராங்கான குவாலிட்டியாகவே இருக்குது. இந்த ஹேங்கர்ஸில் வந்து நம்ம ஹேங் பண்ணிக்கிறதுக்கு கர்வ் செக்ஷனும் கொடுத்துருக்காங்க. நம்ம ட்ரெஸ்ஸை ஹேங் பண்ணுறதுக்கு ஓவல் ஷேப்பான ஸ்பேஸும் இருக்குது. இதோட ஹேங்கரான வெயிட் வந்து ஓகேவாகவே இருக்குது. பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரியான ஹேங்கர்ஸ் தான். இதுக்கு நாபும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ட்ரெஸ்ஸை கிழிக்காமலும் இழுக்காமலும் இருக்கிறதுக்காக நாபு. அதே மாதிரி அமுக்குனாலும் அமுங்க மாட்டேங்குது. ஸ்டீல் வந்து குவாலிட்டி நல்லாவே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீட்டு யூஸ்ஃபுல்லான திங்ஸும் அண்ட் ஃபேன்சி திங்ஸ் அண்ட் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க கிச்சன் கேஜெட் அண்ட் accessories எந்த வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க. நான் அந்த ப்ராடக்டை பை பண்ணி உங்களுக்கு வீடியோவாக நான் போடுறேன். இந்த மாதிரி துணிகளை அயன் பண்ணி ஹேங் பண்ணி வச்சா நம்ம வார்ட்போர்டே சூப்பரபிளாக ஆயிருது. பட்ஜெட்டில் செம்ம ஃபேன்சியான ஐட்டம் இது. பாய் யூடியூப்ஸ், உங்களை அடுத்த ப்ராடக்டோட மீட் பண்ணுறேன்.